கோவை பேரூர் ஆதீனம் வளாகத்தில் ஆர் எஸ் எஸ் அமைப்பின் நூற்றாண்டு விழாவையொட்டி பாரம்பரிய சிவ வேள்வி பூஜையில் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் கலந்து கொள்கிறார். பேரூர் ஆதீனத்தின் இருபத்தி நான்காம் குரு மகா சந்நிதானம் சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் மற்றும் ஆர் எஸ் எஸ் அமைப்பின் நூற்றாண்டு விழா கோவை மாவட்டம் சிறுவாணி சாலையில் பேரூர் ஆதீன வளாகத்தில் வரும் ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெற உள்ளது. அன்று நடைபெறும் பாரம்பரிய சிவவேள்வி பூஜையில் ஆர் எஸ் எஸ் அமைப்பின் தலைவர் மோகன் பகவத் கலந்து கொள்ள உள்ளார். பேரூர் ஆதீனம் மருதாச்சல அடிகளார் மற்றும் சீரவை ஆதீனம் குமரகுரு அடிகளார் ஆகியோர் பங்கேற்று இந்நிகழ்ச்சி குறித்து பேசினார். இவர்களுடன் ஆர் எஸ் எஸ் அமைப்பின் பொள்ளாச்சி பகுதி நிர்வாகி கோபால் உடன் இருந்தார். இது தொடர்பான பத்திரிகையாளர் சந்திப்பு கோவை பிரஸ் கிளப்பில் நடைபெற்றது. மேலை சிதம்பரம் என்னும் புகழ் கொண்டது பேரூர் தின தீனத்தை கிபி பதினோராம் நூற்றாண்டில் அருட்குரு சாந்தலிங்க பெருமாள் தோற்றுவித்தார். அதன் பிறகு அவரின் அருள் வழியில் இருபத்தி நான்காம் குரு மகா சன்னிதானமாக தெய்வ திரு சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் திகழ்ந்தார். அவர் சைவத்தையும் தமிழையும் இரு கண்களாக போற்றினார். அவரின் வழியில் கல்வி, சமுதாயம், மருத்துவம், பாரம்பரியம், பண்பாடு ஆகிய பணிகளை ஆதீனம் தற்போது சிறப்பான முறையில் செய்து வருகிறது. பேரூர் ஆதீனத்தின் இருபத்தி நான்காம் குரு மகா சன் சாந்தி சன்னிதானங்கள் உலகெங்கும் விரிந்து மிகச் சிறப்பாக செயலாற்றி வரும் தமிழ் நெறி வழிபாட்டின் மறுமலர்ச்சியை உருவாக்கியவர்கள். குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்கள் வசிக்கக்கூடிய இடங்களுக்கு சென்று அவர்களின் இல்லங்களில் திருவிளக்கு வழிபாடுகளை நடத்தியது. பல்வேறு வகையான மக்களுக்கும் தீ தீக்கைகளை வழங்கி அவர்களை ஆதீன கர்த்தர்களாக ஆக்கியது என அடிகளார் அவர்கள் ஆர் எஸ் எஸ் செய்ததை போல பல்வேறு பணிகளை தன் வாழ்நாள் முழுவதும் செய்தவர்கள். இவ்வாறு தன் வாழ்நாள் முழுவதும் சமய சமுதாய மறுமலர்ச்சிக்காக அயராது உழைத்த அடிகள் அவர்களுக்கும் ஆர் எஸ் எஸ் அமைப்பிற்கும் இந்த ஆண்டு நூறாவது ஆண்டாக அமைந்துள்ளது. அதையொட்டி இருவருக்குமான நூற்றாண்டு விழாவை நமது பேரூர் ஆதீன வளாகத்தில் ஜூன் இருபத்தி மூன்று ஆனி திங்கள் ஒன்பதாம் நாள் திங்கட்கிழமை நடத்த இருக்கிறது. அதற்கு ஆர் எஸ் எஸ் அமைப்பின் தலைவர் மோகன் பகவத் வருகை தந்து சிறப்பிக்க உள்ளார்கள். அன்று காலை ஆறு மணி முதல் ஏழு பதினைந்து மணி வரை தெய்வ தமிழும் வடமொழியும் ஓதி வேள்விகள் நடத்தப்படும். வேள்வியின் நிறைவாக மோகன் பகவத் சிவலிங்கத்திற்கு அபிஷேக வழிபாடுகளை செய்ய உள்ளார்கள். அதனைத் தொடர்ந்து பதினோரு மணி வரை நடைபெறும் போது பொது நிகழ்ச்சிகளும் அவர் கலந்து கொள்ள உள்ளார்.
இது நம்முடைய தமிழ் கடவுள். இது தமிழருடைய நீண்ட நெடிய பாரம்பரியமிக்க ஒரு வழிபாடு. அந்த வழிபாட்டிற்காக இன்று பலரும் இந்த வழிபாட்டை மிக முன்னெடுத்து கொண்டிருப்பதற்கு காரணம், கடந்த பல ஆண்டுகளாகவே முருக வழிபாட்டிலே மக்கள் அதிகமான விழிப்புணர்வும் ஈடுபாடும் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக தைப்பூசம், பங்குனி உத்தரம், சஷ்டி போன்ற விழாக்களிலே விரதங்கள் மேற்கொண்டு அந்தந்த பகுதியிலே இருக்கின்ற முருகன் திருக்கோயிலுக்கு சென்று வருகின்றார்கள். அந்த விழிப்புணர்வை முருக பக்தர்கள் மாநாடாக இந்த இந்து முன்னணி எடுத்திருப்பது வரவேற்கத்தக்கது. அந்த வகையிலே இந்த பக்தியின் மூலமாக உலகத்திலே அன்பை நாம் நிலைநாட்ட வேண்டிய ஒரு கால சூழ்நிலையிலே இருக்கின்றோம். நம்முடைய அடிகளார் அவர்கள் குறிப்பிட்டது போல இந்த உலகத்திலே பல்வேறு நாடுகளிலே போர் பதற்றங்கள் எல்லாம் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த மாநாட்டின் மூலமாக எல்லாரும் ஒரு வேண்டுதலாக பிரார்த்தனையாக கந்த சஷ்டி கவசத்தை பாட இருக்கின்றார்கள். அதன் வாயிலாக உலகத்திலே ஒரு அமைதி ஏற்பட வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடும் இந்த மாநாடு நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது.
முருகன் மாநாட்டுல இவ்வளவு பெரிய சர்ச்சை வந்துட்டே இருக்குது. முருகனாலே சர்ச்சையாயிட்டே இருக்கு தமிழ்நாட்டுல. அது என்ன?
முருகன் எதிரையும் மன்னித்து அருளுகின்ற தன்மை முருகப்பெருமானுக்கு உண்டு. மற்ற புராணங்களை எடுத்துக்கொண்டால் ராமாயணமோ மகாபாரதமோ இருந்தால் ராவணனையும் அசுரரை எல்லாம் அழித்தார்கள் என்பதுதான் வரலாறு. ஆனால் முருகப்பெருமான் சூரபன்மனை மன்னித்து அருளி அவரையும் தன்னுடைய வாகனமாகவும் கொடியாகவும் ஏற்றுக்கொண்ட பெருமை முருகப்பெருமானுக்கு உண்டு. ஆகவே நாம் அனைவரையும் முருகப்பெருமானுடைய வழிபாட்டின் நோக்கமாக அனைவரையும் மன்னித்து ஏற்றுக்கொள்கின்ற தன்மை முருகனுக்கு உள்ளது போல நாமும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் நம்முடைய முருக வழிபாட்டினுடைய தத்துவம்.
ஐயா என்ன கேட்டாரு? என்ன கேட்டீங்க ஐயா? நம்முடைய அடிகளாரோடுக்கு எளிமையாக செய்யக்கூடியதா முக்கியம் இருக்கும். இந்த நூற்றாண்டு விழா ஒட்டி நிறைய நிகழ்ச்சிகளை நம்ம தொடங்கி நடத்திட்டே இருக்கிறோங்க. இது ஒரு அம்சம், நூற்றாண்டு விழாவினுடைய ஒரு அம்சம். நூற்றாண்டு நிறைவு விழாங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் மாசம் பதினேழாம் தேதி என்று நடத்தலான் இருக்கிறோம். அதுக்கு நம்ம பெரிய அளவில் தேசிய அளவில் குடியரசுத் தலைவரையோ பிரதமரையோ நம்ம அழைச்சி அதை ஒரு பெரிய நிகழ்வாக நடத்தலான் இருக்கிறோம். இதை பொறுத்த வரைக்கும் எல்லா அமைப்புகளோடையும் இணைந்து அவ்வப்போது அங்கங்கே விழாக்கள் நடத்திட்டு இருக்கிறோம். சமய அமைப்புகள், கல்வி அமைப்புகள், இதன் மூலமா அந்த அடிப்படையில இந்தியாவிலையும் வெளிநாடுகள்லையும் நடத்துறாங்க. இப்ப நாம இங்க இங்க இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த நிகழ்வை நடத்துவதனுடைய அடிப்படையான நோக்கம் எந்த அளவுல அடிகளார் அவர்கள் இந்த ஐந்து வகையான கொள்கைகளோடு இணைந்து போகிறார்கள் என்பதை அங்க நம்ம வெளிப்படுத்தக்கூடிய வகையில அது அமைஞ்சிருக்கு.
பொதுமக்களுக்கு அனுமதி இருக்கு.
என்னங்க,
பொதுமக்களுக்கு அனுமதி இருக்கு.
பொதுமக்கள் நிகழ்வு தான் இது, பொது நிகழ்ச்சி தான். ரெண்டுலேயுமே பொதுமக்கள் கலந்துக்கலாம். ஆனா அதுக்குண்டான வகையில பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருக்கும். அதையும் நாம கட்டாயமா நம்ம இணைஞ்சு அவங்களோட போக வேண்டியிருக்கும். ஏன்னா அவங்க தேசிய அளவுல மிகப்பெரிய தலைவருங்க.
எத்தனை பேர்
அவருக்கு உண்டான வகையில் நிறைய அச்சுறுத்தல்கள் இருக்கும். அதை கடைபிடிச்சு மற்றவர்கள் யார் வேண்டுமானாலும் கலந்துக்கலாம்.
எத்தனை பேர் வருவாங்க?
நாங்க ஏற்பாடு பண்ணிக்கிறது ஒரு ஆயிரம் பேருக்கு உண்டான வகையில தான் அந்த அரங்கம் போட்டிருக்கிறோம். ஒரு ஆயிரம் பேர் வருவாங்க. மற்றபடி அங்க வெளியில பா இந்த பூஜை இதெல்லாம் பார்க்கறது ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் வருவாங்க. எட்டு மணி வரைக்கும் வேள்வி பூஜை எல்லாம் நடக்கும். எட்டுல இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சிற்றுண்டி இடைவேளை, ஒன்பதுல இருந்து பதினோரு மணி வரைக்கும் அந்த பொது நிகழ்ச்சி நடக்கும்.